இன்றைய வேத வசனம் ஏசாயா 12:3. நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஆமேன். நம்முடைய இரட்சிப்பின் ஊற்று யார்? கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர் என்கிறபடி நம் கர்த்தரே நம்மை இரட்சிக்கும் ஜீவ ஊற்று. அன்றியும் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றபடி நம் கர்த்தர் நமக்கு அளிக்கும் இரட்சிப்பின் தண்ணீர் நமக்குள்ளே நித்திய காலமாக நம் இருதயத்தில் ஊறுகிற நீரூற்றை போல் இருக்கும். எனவே இரட்சிப்பின் தாகம் இருப்பவர்கள் நம் தேவனிடத்தில் கேட்க கடவன். அப்பொழுது அவர் நமக்களிக்கும் இரட்சிப்பு நம் இருதயத்தில் நித்திய காலமாக நீரூற்றை போல் எப்பொழுதும் ஊறிக்கொண்டு இருக்கும். எப்பொழுதும் வற்றாமல் ஊறுகிற ஊற்றை போல எங்களுக்கு இரட்சிப்பை அருளிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.